அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாருமே ஊரடங்கு உத்தரவுனால எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்கும். இந்த குவாரண்டைன் டேஸை எல்லாரும் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? எப்படியும் எல்லாருக்கும் கொஞ்சம் வெட்டியாக தான் போகும்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், இருந்தாலும் இந்த குவாரண்டைன் டேஸ் எல்லாம் நம்ம வந்து ரொம்ப பயனுள்ளதாக ஆக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முக்கியமான பதிவு. நல்ல நாள்லேயே நம்ம ஸ்கூல் புக்கும் படிக்க மாட்டோம், காலேஜ் புக்கையும் படிக்க மாட்டோம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய பாடத்திட்டத்துக்காக படிக்கிறது. வாசிப்புங்கிறது ஐந்து வயதில் தொடங்கி ஐம்பது வயதை தாண்டியும் தொடர வேண்டும். வாசிப்பை நேசிக்க வயது வந்து ஒரு தடையே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஸ்கூல்ல எல்லாம் என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா, சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், திருக்குறள் இந்த மாதிரி நூல்களை எல்லாம் படிச்சிருப்போம். நம்ம வயதுக்கேற்ப எளிமையான பாடல்களை கல்வி பாடத்திட்டங்களும் நம்மளுடைய பாடத்திட்டங்கள்ல வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நம்மளோட பாடத்திட்டத்திற்காக படிப்பவை, அதெல்லாம் முக்கியம் இல்லை. இருந்தாலும் நம்மளுடைய மகிழ்ச்சிக்காக நம்ம படிப்பது தான் நமக்கு பிடிச்ச நூல். ஓகேவா? அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நம்ம வந்து இந்த லீவுகளை ரொம்ப பயனுள்ளதா ஆக்கிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த இது. இந்த மாதிரி நான் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு புது நூலை வந்து அறிமுகம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஆறாம் வகுப்பு படிக்கும் பொழுது இந்த மாதிரி குழந்தை கவிஞரோட பிறந்த நாள் விழா வந்தது. அப்போ அங்கே வந்து நான் லைப்ரரி போனேன். அங்கே போய் புக்ஸ் எல்லாம் தேடி பார்க்குறேன். எனக்கு வந்து குழந்தை கவிஞரோட நூலான சிரிக்கும் பூக்கள்னு ஒரு புக் இருந்தது. அதை எடுத்தேன், படித்தேன். ரொம்ப அருமையா இருந்தது. இன்பம் அடைந்தேன். ஈட்டிய இன்பத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆம், என்னை கவர்ந்த நூல் சிரிக்கும் பூக்கள். சிரிக்கும் பூக்களின் ஆசிரியர் யார் தெரியுமா? குழந்தைகளுக்காக மட்டுமே கவிதை எழுதி பெயர் பெற்ற குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்கள். இந்த சிரிக்கும் பூக்கள் நூலை வந்து குழந்தை புத்தக நிலையம் வந்து வெளியீடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட்டது. இந்த புக்ல இந்த புக்கோட விலை வந்து அறுபது ரூபா. அதுல நூத்தி பத்து பாடல்கள் இருக்கு. அட்டைப்படம் வந்து அழகிய வண்ணத்தில் இரண்டு குழந்தைகள் தோட்டத்தில் அமர்ந்திருப்பது போல மிக அருமையாக இருக்கின்றது. இந்த நூலை எடுத்து படிச்சேங்க. முதல் பாட்டு என்ன அப்படின்னா, பாலமுருகன். சின்ன சின்ன குழந்தையம்மா எங்கள் பாலமுருகன், சிறு பிள்ளைகளின் இனிய தோழன் எங்கள் பாலமுருகன், கள்ளமில்லா உள்ளம் கொண்டால் எங்கள் பாலமுருகன், நம்மை காத்தருள்வான் காத்தருள்வான் எங்கள் பாலமுருகன் என்று குழந்தை தோழனாக படைத்து காட்டும் கவிஞர் நல்ல உள்ளம் இருந்தால்தான் கடவுள் அருள் கிட்டும் என்பதையும் நமக்கு இந்த பாடல் மூலம் வலியுறுத்துகிறார். இன்னொரு ஒரு பாட்டு படிச்சேன். என்ன அப்படின்னா, ஓடியாட ஒரு நேரம், உணவை உண்ண ஒரு நேரம், பாடம் படிக்க ஒரு நேரம், படுத்து தூங்க ஒரு நேரம், பெற்றோருக்காக ஒரு நேரம், பிறருக்காக ஒரு நேரம், இப்படி நேரம் ஒதுக்கிடுவேன், இன்பமாக வாழ்ந்திடுவேன். பாரதியாரெல்லாம் நமக்கு விளையாட்டு பிடிக்குங்கிறக்கா ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு பாடல் எழுதினா, அது மாதிரிதான் குழந்தை கவிஞர் நேரங்களை ஒதுக்கி நம்ம வந்து ஒவ்வொரு செயல்களையும் செய்ய வேண்டும் என்பதை இந்த பாடல் மூலம் வலியுறுத்துகிறார். இன்றொரு பாடல், இது மிகச்சிறு குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய பாடல். என்ன அப்படின்னா, ஒட்டகச்சிவிங்கி நின்று கொண்டே தூங்கிவிடும், உயரே வவ்வால் தலைகீழாக தொங்கி தூங்கிடும், சிட்டுக்குருவி மரத்தை பற்றி தூங்கிடும், சின்ன பாப்பா தொட்டிலுக்குள் படுத்து தூங்கிடும், கண்ணை திறந்தபடியே மீனும் பாம்பும் தூங்கிடும், என்ன காரணத்தினாலே என்று தெரியுமா, இவைகளுக்கு கண்ணை மூட இமைகள் இல்லையே அப்படின்னு மிக அழகா எழுதியிருக்காருங்க. விலங்குகள் தூங்கும் விதத்தை பார்த்தறியாத குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய பாடல் இது. மேலும் மீனுக்கும் பாம்புக்கும் இமைகள் இல்லை என்ற உண்மையையும் குழந்தைகளுக்கு அவர் சொல்ல வருகிறார் பாடல் மூலமே.
இத்தகைய எளிய நடை குழந்தை கவிஞரை தவிர வேற யாராலங்க எழுத முடியும்? மழை, காற்று, வானம், பூமி என இயற்கையையும் பாடியுள்ளாருங்க. அதற்கடுத்து இன்னொரு ஒரு பாடல் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியன் என்று சொல்லிக் கொள்வதில் என்றும் பெருமை கொண்டிடுவேன், இந்தியனாக இருந்திட என்றும் முயற்சி செய்திடுவேன் என்று இளைய தலைமுறையை தூண்டும் கவிஞர் இந்திய நாட்டின் பெருமை உயர என்றதையெல்லாம் செய்திடுவேன் என்று பாடலை நிறைவு செய்கிறாருங்க. இந்த மாதிரி சின்ன குழந்தைகள் எல்லாம் இந்திய நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்று சிறு உள்ளங்களில் தன் விதைகளை தூவி தூவி விட்டு சென்றிருக்கிறார் கவிஞர். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதுல வேடிக்கை பாடல்னு ஒரு பன்னெண்டு பாடல் இருக்குங்க. அதுல ஒரு பாட்டை இப்ப என்கிட்ட சொல்றேன். நான் முதல்ல அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாம் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கோழிகள் வந்து உலகத்துல வந்து எத்தனை வருஷம் வாழும்? யாராவது பதில் சொல்லுங்க பார்ப்போம். குழந்தை கவிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கோழிகள் எத்தனை ஆண்டுகள் உலகில் வாழும் என்பதை அறிவாயோ? அறிவேன் அறிவேன், மக்கள் அவற்றை அறுத்து தின்றினும் நாள் வரைதான் என்று அழகா முடிக்கிற. இந்த மாதிரி சிறுவர்களான சிறு குழந்தைகளையும் இளைஞர்களாக இருக்கட்டும், யாராக பெரியவர்களாக இருக்கட்டும், அனைவரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் மகிழ வைக்கும் நூல் சிரிக்கும் பூக்கள். இந்த குவாரண்டைன் டேஸ்லயாவது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சிறு சிறு நூல் பாடல்களை வந்து சொல்லிக் கொடுங்க. மழலை செல்வங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுங்கன்னு உங்க இடத்துல இந்த இடத்துல வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.